வணக்கம் நண்பர்களே, ஏஎஸ் தென்பண்ணை திண்டுக்கல். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆண் தேனி முட்டைகளை எப்படி வெட்டி விடுதல். இந்த அடையில் பார்த்திங்கன்னா நடுவில் இருக்கிறது எல்லாமே வேலைக்கார தேனி முட்டைகள். அந்த மேலே வெட்டிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே ஆண் தேனி முட்டைகள். இந்த ஆண் தேனி முட்டைகள்லேருந்து அதிகமாக இருக்கக்கூடாது. அதிகமாக அந்த அடை ஃபுல்லாக கட்டியிருக்கு, அதனால் நம்ம வெட்டி விட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த ஆண் தேனி முட்டைகள் அதிகமாக அதிகமாக ஆண் தேனி முட்டைகள் இருந்தாலும் ஆண் தேனீகள் தாங்க கூட்டில் அதிகமாக இருக்கும். ஆண் தேனீகள் கூட்டில் அதிகமாக இருக்குது அப்படின்னா வேலைக்கார தேனீகள் வைக்கிறோம் தேனக்கள் எல்லாமே மேக்ஸிமம் வந்து ஆண் தேனீகளை குடிச்சிரும். நமக்குன்றது தேன் கிடைக்காது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேலைக்கார தேனீகளுக்கும் தேன் பற்றாக்குறை ஏற்படுங்க. அதனால் எப்போயுமே ஆண் தேனி முட்டைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி வெட்டி விட்டுறா அது வேலைக்கார தேனீகள் எல்லாமே அந்த ஆண் தேனி முட்டைகள் வந்து வெட்டி விட்டோன்னே உள்ளே இருக்க அந்த முட்டை புழுக்கள் எல்லாத்தையும் ஈகள் ஒவ்வொன்றா எடுத்து வெளியே போட்டுருங்க. அடையில் இந்த சைடு பாருங்கள், எவ்வளோ ஆண் தேனி முட்டைகள் ஃபுல்லாமே சுற்றியும் ஃபுல்லாமே ஆண் தேனி முட்டைகள். நடுவில் அந்த கொஞ்சோண்டு பகுதி மட்டும் லைட்டாக சின்னதாக இருக்க பகுதி மட்டுமே வேலைக்கார தேனீகள், மிச்சம் எல்லாமே ஆண் தேனி முட்டைகள். இந்த ஆண் தேனி முட்டைகள் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு முட்டைகள் இருக்குங்க. மட்டுமே முந்நூறு தேனீகளும் பொரிச்சிச்சுன்னா வெறும் ஆண் தேனீகளாக தான் கூட்டில் இருக்குங்க. அதனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி ஃபுல்லாக இருக்குதுன்னா மேக்ஸிமம் வெட்டி விட்ருங்க. இந்த மாதிரி ஆண் தேனி முட்டைகளை வெட்டி விட்டு பாக்ஸில் உள்ளே அப்படியே வச்சிட்டோம்னா ஈக்கள் எல்லாமே அதில் இருக்க பீப்பா எல்லாத்தையும் வெளியே எடுத்து போட்டுரும். ஃபுல்லாக அடை ஃபுல்லாக ஆண் தேனி முட்டைகள் இருக்குன்னா மேக்ஸிமம் அடையை அப்படியே கட் பண்ணி எடுத்து வெளியே போட்டுறாதீங்க. ஏன்னா அடை கட்டுறதுக்கு ஒரு வாரம் ஆயிரும் நமக்கு.